சங்கம் வளர்த்த தமிழ் தலைகள் மூத்த தமிழ்.
சங்கம் வளர்த்த தமிழ் தனிநிகர் உற்ற தமிழ் தன்னலம் கருதாத முன்னவர் நமக்கென்ற
தமிழே தமிழ்கிணைய
தமிழே தமிழ்கிணைய
தமிழே தமிழ்கிணைய.
வள்ளுவனார் சொன்னவான் புகழ் தமிழே
வாழ்த்தும் புலவர்கள் வான்மறை தமிழே.
அள்ளி பருகிட அமுதமெனும் தமிழே
அள்ளி பருகைய முடமெனும் தமிழே.
அகத்தியர் சொன்னாரும் சுவை தமிழே
அகத்திய சொன்ன அருந்துவை தமிழே. தமிழ தமிழ்கிணைய.
தமிழே தமிழ்கிணைய. சங்கம் வளர்த்த தென்னகத்தின் முகாமிலே சிங்கார நடைபோட்டு இந்த அகிலமெல்லாம் பாராட்டி அன்புடனே வரவேற்கும் தமிழின் பெருமைக்கு தெற்கே முனைமுதல் திருவேங்கடவரை உன்னை புகழாத மனிதர் ஒருவரும் இல்லை. தமிழே தமிழே தமிழே, உம்மை முதற்கண் வணங்கி என் தாயையும் தந்தையும் வணங்கி இங்கே குழுமி இருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, என்னுடன் வந்திருக்கும் சகரடிகை பெருமக்களே, ஒளிபெருக்கி அழகாக அற்புதமாக மீனால் காளையார் கோயிலைச் சேர்ந்த மீனால் ஒளிபெருக்கி நிலையத்தின் உரிமையாளர்களுக்கும் அதிலே பணிபுரிகின்ற அத்தனை அன்புள்ளங்களுக்கும் இங்கே எங்களெல்லாம் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு அழகுற எடுத்து கொண்டு கொண்டிருக்கிற யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிற அன்பு நண்பருக்கும் எங்களெல்லாம் பெருமையோடு அழைத்து வந்த நாடக அமைப்பாளர், இதிகாச சுடர், இலக்கிய சுடர் என்ற பல பட்டங்களுக்கு சொந்தக்காரரான அன்பு தம்பி கொட்டாம்பட்டிக்கு அருகில் உள்ள உடப்பம்பட்டியை சேர்ந்த பி பெருமாள்ரார் பெருமாள்ராஜ் நாரதர் சிகரம் அவர்களை வணங்கி பணியை துவக்குவோம்.
சகல
அவ்வளவு அழகாக இருக்கிற சத்தம் கேக்குதா? சத்தம் சோ சோ ஆலோலம் சோ. எவ்வளவு அழகா சத்தம் கட்டியலா? இங்க வருங்க.
வாங்க சார், வேடவர் சார்.
ஏன்
என்ன ஏன் ஐயாயிரம் சம்பளம், வண்டியில் முத சீட்டில் படுத்துக்க வேண்டியது, ஊருக்கு வந்தோன்னா பந்தியில் முத பந்தியில் முத ஆளாக உட்காந்து சாப்பிட வேண்டியது, எதுக்கு இவ்வளவு செலவுங்கிறேன்.
என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏங்க இந்த கூட்டத்தில் யாராவது எனக்கு சம்பளம் எவ்வளவுன்னு சொ கேட்டாங்களா?
கேட்கல,
அந்த சாப்பாடு போட்ட வீட்டில் முத வரிசையில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டான்னு சொன்னாங்களா?
அது முன்னாடி.
சொல்லலை,
இல்லை வண்டியில நம்ம டிரைவர் என்ன குமார் இருக்காரு, அவர் வந்து படுத்துக்கிட்டு வந்தாருன்னு சொன்னாரா?
சொல்லலை.
ஆஹா,
ஏன் இப்படி என்னைய குத்து காட்டி கொடுக்குறீங்க?
அவங்க கேட்க நினைக்கிறத நாங்கள் கேட்குறோம். எங்கே
ஆமா ஆமா,
நீங்க எல்லாம் பேசாம இருக்கிறத பார்த்தா கேட்டிருக்கீங்க.
அதுல என்ன சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிய?
எங் எங்கேருந்து வர்றியா?
கழுகு மாமலை வர்றேன்.
யாரை பார்க்க வந்திய?
வள்ளிய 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 சுந்தர வள்ளி.
இவ்வளோ தூரத்தில் வந்து வள்ளியை பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆஹா.
அழகிலும் அழகு, மிகுந்த அழகு.
எங்களுக்கு தெரியணும்னா இன்னும் கொஞ்சம் வர்ணிக்கணும்னு நீங்கள்.
தேவதை மாதிரி.
அப்படியா?
தேவதையை வெக்கி குனியணும்.